வலுச்சக்தி மாற்றத்தின் எதிர்கால பாதை எனும் தலைப்பில் வட்டமேசை கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி தலைமையில் கொழும்பில் இன்று நடைபெற்றது. உலக வங்கி, மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு மற்றும் இலங்கை மின்சார சபை ஆகியன இதனை ஏற்பாடு செய்திருந்தன.
We have sufficient potential to emerge as player in the field of renewable energy.
புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி துறையில் இலங்கை முன்னிலையில் வருவதற்கான அதிக சாத்தியக்கூறுகளை கொண்டுள்ளது.
It's also in line with Sri Lanka's commitment to achieve net zero.
இத்துறையில் விரைவான அபிவிருத்தியை அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளோம். இது பூஜ்ஜியம் உமிழ்வு நிலையை அடைவதற்கான இலங்கையின் அர்ப்பணிப்புக்கு இணங்குவதுடன் இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டளவில் இந்த இலக்குகளை அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளோம்.
As I said, twenty fifty is too long. Let us try and see whether we can do it by twenty forty. And we are working on it. We have to work at what the cost, when is it going to be attractive for private sector investment?
மின்சார உற்பத்தி செய்வதற்கு மட்டுமன்றி மின்சார விநியோகத்திற்கும் அந்த துறைகளை திறந்து விடுகின்றோம்.
But I know that India has already in its plans included the export of green hydrogen.
அதன் போது தனியார் துறை முக்கிய பங்கு வகிக்கும். India ஏற்கனவே தனது திட்டங்களில் பசுமை ஹைட்ரஜனை ஏற்றுமதி செய்வதை உள்ளடக்கியுள்ளது.
Secondly is the new undersea cables that are coming on for power distribution.
அதற்காக அவர்கள் கணிசமான அளவு பசுமை ஹைட்ரஜனை உற்பத்தி செய்து வருகின்றனர்.
One is between Australia and Singapore.
மேலும் கடலுக்கு அடியில் புதிய கேபிள் இணைப்புகள் கட்டமைக்கப்பட்டு அதனூடாக மின்சாரம் விநியோகிக்கப்படுகிறது.
The other is between Singapore and India. And Sri Lanka has the potential of connecting to the Indo-Singapore undersea cable.
அதன்படி Australia Singapore, Singapore இந்தியாவுக்கும் இடையிலான இணைப்புகள் ஏற்படுத்தப்படவுள்ளன. கடலுக்கு அடியில் உள்ள India Singapore கேபிளை இலங்கையுடன் இணைக்கும் வாய்ப்பு உள்ளது.
By looking at the users of green hydrogen, we feel that it will help us in the long term to become a logistics center for the region.
பசுமை ஹைட்ரஜனை பயன்படுத்தும் பட்சத்தில் Ilangai வலயத்தின் நீண்டகால விநியோக கேந்திர நிலையமாக மாறுவதற்கான சாத்தியங்கள் உள்ளன.
Because we have three ports.
பசுமை Hydrogen வளங்கள் நிறைந்த பகுதிக்கு அருகில் Trincomalee, Hambantota மற்றும் கொழும்பு ஆகிய மூன்று துறைமுகங்கள் நம்மிடம் உள்ளன.
Trincomalee, which is close to the green hydrogen sources, Hambantota, the south, there's also green hydrogen available, and finally Colombo.
இந்தியாவுடன் தரைவழி பாதை மற்றும் தென்னிந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே தரைவழி இணைப்பு குறித்து ஆலோசித்து வருகின்றோம்.
We are also discussing with India land connectivity between South India and Sri Lanka, which means we also have the potential of reaching out into the South India.
அதனால் தென்னிந்தியாவை அண்மித்துச் செல்லும் வாய்ப்பு எமக்கு கிடைக்கும். இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான வலுசக்தி தொடர்பை பலப்படுத்துவது குறித்து நாம் ஏற்கனவே ஆலோசித்து வருகின்றோம்.
We are already discussing the power link connectivity between Sri Lanka and India.
நாம் அனைத்தும் சரியாக நடைபெறும் என எதிர்பார்க்கின்றோம். எனவே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த இலக்கை அடைய வேண்டும்.
So all, all this falls into place.
அதற்கான நிபுணத்துவம் எம்மிடமில்லை என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும்.
It is how do we use it? So we have to work this out.
அதற்கு வெளிநாடுகளின் உதவி தேவை.
But what we want from you all is the help, is a plan for Sri Lanka.
எனவே உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் ஆர்வமுள்ளவர்கள் இதற்கு ஆதரவளிப்பர்.
That's where we have to call investment.
பசுமை பொருளாதாரத்தை உருவாக்க எதிர்பார்க்கும் நிலையில் இதனூடாக முன்னேற வேண்டும்.
We haven't the full expertise, I must admit. And we want to go ahead. This in short is what Sri Lanka is planning to do.